Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பிப்ரவரி மாத பலன். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதற்காண்டி அதாவது அதற்காண்டி உள்ள பலன் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில மாத பலன் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம், எல்லாத்துக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. இதுலயுமே பாருங்க, மீனராசிக்காரங்க நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு குணம் மீனராசிகிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் மீனராசிகிட்ட அதிகமா உண்டு. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு சிந்தனையாற்றல் மீனராசிகிட்ட உண்டு. இதுலயுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, பயங்கரமா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை பல வாட்டி நல்லா யோசிச்சு சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி மீனராசி. விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசியும் இந்த மீனராசி தான். அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், அதற்கான ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ. இது எல்லாமே ஒரு பொது பலனை தான் கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த மாசத்துல நம்ம இந்த மாசத்தை பத்தி பேசுறோம்னா இந்த மாசத்துல என்ன திசாபத்தி நடக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல், உயிர்ங்கிறது நம்மளுடைய விதி ஜாதகம். இப்ப பிறப்பு ஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். அதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் நம்ம கொடுக்கறது. இப்ப இந்த மீனராசியை பொறுத்தவரை என்னென்ன ஒரு பலன் இருக்கும் அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம் தொடர்ச்சியாக. கிரகமைப்பு இருக்கு பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசியில இப்ப வந்து சுக்கிரபகவான் உச்சமா இருக்காரு. சுக்கிரன் ராகு சேர்ந்து இணைஞ்சிருக்கு உங்க ராசியில. அடுத்து பாருங்க, மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார், அது ரிஷப ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார், அதாவது கன்னி ராசியில. பதினோராம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றார். பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இது ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து பெயர்ச்சி ஆகி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு வர்றாங்க. அதாவது கும்பராசி பதிமூணாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகிறார், பத்தாம் தேதி புதன் பகவான் பயிற்சி ஆகிறார். செவ்வாய் பகவான் ஒரு சில நேரத்துக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி வக்ர வக்ரமாயி மிதுன ராசியில பயிற்சி ஆகிறார். இதுல இதை விட இன்னொரு நல்ல ஒரு யோகம் என்னன்னா, குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம். சூப்பரான ஒரு யோகம் மீன ராசிக்கு இருக்குது. இந்த மாசத்துல மட்டும் பயங்கரமான ஒரு யோகம், எதிர்பார்க்காத அளவுக்கு யோகம். ஏன்னா இவங்க நொந்து போய் இருக்காங்க நிறைய பேர்னா பாத்தீங்கன்னா, ஏன் நம்ம இப்படி சொல்றோம்னா, இது எல்லாத்துக்குமே பாதிக்காது. ஒரு சில பேருக்கு சனி பகவான் யாருடைய ஜாதகத்துல லக்னத்துக்கு கெட்டு போய் இருக்காரோ அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இந்த விரய சனியால் நிறைய ஒரு பிரச்சனை, நிறைய ஒரு குழப்பம், எடுத்த முயற்சி சரியா அமையல, குடும்பத்துல ஒரு அனுகூலம் இல்லை, இட பிரச்சனை இருக்கு, பூமி பிரச்சனை இருக்கு, வண்டி பிரச்சனை இருக்கு, வாகன பிரச்சனை இருக்கு, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை பார்க்கணும், என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனவங்க பல பேர் மீனராசிக்காரங்க. இந்த விரய சனியானது பயங்கர செலவை கொடுத்து தடுமாற்றத்தை கொடுத்து, இதே விரய சனி ஒரு சில பேருக்கு டாப்பான யோகத்தையும் கொடுத்துருக்கு. எல்லாத்துக்குமே சனி பகவான் கெடுப்பாருன்னு சொல்லக்கூடாதுங்க. ஒரு சில பேருக்கு சனி பகவான் அள்ளி கொடுத்துருப்பாரு. அதனால சனி போல் கொடுக்க முடியாது, சனி போல் கெடுக்க முடியாதுன்னு பல மொழியை சொல்லியிருக்காங்க. அதனால சொல்றோம். இப்ப எல்லாத்துக்குமே சனி பகவான் கெட்டவர்னு எடுக்காதீங்க. நிறைய பேருக்கு சனி பகவான் யோகமான கிரகமும் வருவாரு. அப்ப இந்த விரயசனியால நிறைய லாப பிரச்சனை, வருமான பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோகத்துல நிறைய ஒரு தடைகள், நிரந்தரமான உத்தியோகம் அமையல, ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க. ஏன் கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கும் ஒரு சில பேருக்குன்னா. எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு யோகத்தை இதுக்கு முன்னாடி கொடுக்கல. இனிமே இனிமே வரக்கூடிய எதிர்காலம் இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்க்கக்கூடிய நேரமா வரும். ஏன்னா எனக்கு அதிகமா ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மீனராசிக்காரங்க தான். இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால பயங்கரமான ஒரு வெற்றி கிடைக்குது பாத்துக்கோங்க. சுக்கிர பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பரிவர்த்தனை யோகத்தினால இப்ப பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் நல்லா இருக்கு. தொழில் சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் தொழில்ல நல்ல ஒரு வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். நிறைய பேர் படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி நல்லா இன்க்ரீஸ் ஆகும். படிப்பு கல்வியில டாப்பா வரக்கூடிய நபராக இருப்பாங்க இந்த மீனராசிக்காரங்க. கல்வியில தடைப்படாது, கல்வியில நல்ல ஒரு அனுகூலம், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். இந்த மீனராசியை பொறுத்தவரை எப்படிப்பட்ட மாணவ மாணவியும் சரி, படிப்பு கல்வியில டாப்பான டாப்பா வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது பாத்துக்கோங்க. தடை இல்லாத படிப்பு, தாமதம் இல்லாத படிப்பு, நல்ல ஒரு படிப்புல இன்க்ரீஸ் ஆகுறது, அரசாங்க வேலை, இது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நேரம் வரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்கும் வரும். கொஞ்சம் வெளியில அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்கணும். அதாவது இந்த இப்ப நண்பர்கள் பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து பார்க்கணும் இந்த காலகட்டம் மட்டும்.
ஆனா படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல நிறைய பேர் இடமாற்றம் அடையக்கூடிய நேரம் வந்துருச்சு, வரும் பாத்துக்கோங்க. ஆல்ரெடி நீங்க மாறுனீங்களா இல்ல மாற போறீங்களா அந்த பிளான்ல இருப்பீங்களா? நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல இடமாற்றம், நல்ல ஒரு அனுகூலமான மாற்றம், நல்ல ஒரு சூப்பரான வேலை, இது எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குறார். கடன் பிரச்சனை இருக்காதுங்க. எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் இனிமே இருக்காது. கடன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி நல்ல ஒரு வருமான இன்கம் உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. கடன் பிரச்சனை குறையும். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்காது. இனிமே கடனே இல்லாம நல்ல ஒரு அனுகூலமா வாழக்கூடிய நேரம் வரும். யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா ஆறாம் வீட்டு பன்னிரெண்டாம் பாதத்துல இருக்கார். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்தை கொடுக்குறார். இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால அந்த திடீர் ராஜயோகம்னா நிறைய பேருக்கு கிடைக்கும். வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போறது, வெளியூர் இடத்த மாற்றக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு வருது. வருமானம் இன்கம் எல்லாமே சூப்பரா அமையக்கூடிய நேரம் வருது. குடும்பத்துல பொருளாதார வருமானம் பெருசா இனிமே இன்கம் சந்தோஷம் நல்லா இருக்கும். ஏன்னா ரெண்டாம் வீட்டதையும் உங்களுக்கு நீசமா இருந்தால வருமானமும் சரியில்லை, தந்தையுடைய உடம்பும் சரியில்லை, பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சி, இது ரொம்ப ஒரு தடுமாற்றத்தை பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள், படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றம் பார்க்கறது எல்லாமே சூப்பரா இருக்கு. நிறைய பேர் காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு இந்த மீனராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடை இல்லாம தாமதம் இல்லாம போகக்கூடிய நேரம் சூப்பரா வருது இந்த மீனராசியை பொறுத்தவரை. நல்ல ஒரு டைமா இருக்கு பாத்துக்கோங்க. கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு வருது. மீனராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு நேரம் உங்களுக்கு வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, தொழில் நல்ல ஒரு லாபங்கள், ஒரு முன்னேற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில எந்த ஒரு தடையும் வராது. நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய நேரங்கள், நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நேரங்கள், நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். பெருங்கொண்ட பணம் சார்ந்த விஷயம், இப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறீங்களா, அப்ப தைரியமா எடுங்க. மீனராசியை பொறுத்தவரை லாட்ரி யோகம், திடீர் யோகம் நிறைய பேருக்கு அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு பாருங்க மீனராசியை பொறுத்தவரை. ஏன்னா அந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணா உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு பாத்துக்குங்க. அப்ப டைமிங் பக்கா வேலை செய்யும். லாட்ரி யோகங்கள் நல்ல ஒரு அமைப்பா வரக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு பாத்துக்குங்க. அடுத்த சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் ஒன்னே சாங்ஷன் ஆகும், கடன் உதவி வரும். உடம்பு உபாதை பெருசா இருக்காது. மருத்துவ செலவு தான் இனிமே குறையும் பாருங்க. நிறைய பேருக்கு செலவு வந்துச்சு, அந்த வேலையெல்லாம் இருக்காது. கடன் பிரச்சனை, மருத்துவ செலவு எல்லாமே குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றம் மருத்துவ அமைச்சு கொடுக்குறாரு. படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கு. மெயினா பாருங்க, மருத்துவத்துறையில பயணிக்கூடிய நபர்களும் நல்லா இருக்கும்.
நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, நிறைய பேர் பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நிறைய பேர் நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ஹோட்டல் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு இந்த மீனராசியை பொறுத்தவரை. அப்ப டைமிங் பாருங்க உங்களுக்கு பக்காவா இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, ஒரு விபரீத ராஜயோக பாதை நோக்கி போறீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார் இந்த காலகட்டம். அப்ப மீனராசியை பொறுத்தவரை எந்த தடை வந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பாருங்க, புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ரொம்ப பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலையுமே விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு பொறுமையான குணம், நிரந்தரமான ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும் யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா செஞ்சிருப்பாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. ரொம்ப அன்பான ஒரு பாசத்தை காட்டுவாங்க. நிறைய பேர் ஒரு அன்பு பாசம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இந்த புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க நல்லா சிந்தனை ஆற்றல் பயங்கரமா இருக்கும். எல்லா விஷயத்தையும் ஒரு லட்சியத்தை நோக்கி இறங்கினா அந்த லட்சியத்தை முடிக்காம வர மாட்டாங்க. மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்கறது, உணவு சம்பந்த துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்கள், வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், வீடு இடம் பூமி வாங்கி விற்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு இனிமே பாருங்க எந்த ஒரு தடையும் வராது. ஏன்னா குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு தடையும் இல்லாம, தாமதம் இல்லாம நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இனிமே வரும். தடை இல்லாம, தாமதம் இல்லாம. தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், இல்ல வருமானமா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. படிப்பு துறை, கல்வித்துறை நபர்கள் சாதிக்கக்கூடிய நேரம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணமும், நல்ல திறமையான குணமும், நல்ல ஒரு யாருக்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திக்கக்கூடிய குணமும், நல்லா நேர்மையான குணமும், ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்லா ஆக்டிவிட்டா இருப்பாங்க, நல்லா திங்க் பண்ணுவாங்க, பயங்கரமா யோசிக்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் இவங்களுடைய கேரக்டர். இனிமே பாருங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப செலவு, ரொம்ப குடும்ப ரீதியா ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. வாழ்க்கையில என்னென்ன தடை பார்க்கணுமோ எல்லாமே பார்த்தாங்க. லைஃப்ல என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற போ போயிட்டாங்க நிறைய பேர். ரொம்ப ஒரு நல்ல ஒரு சிந்தனையாற்றல் இல்லை, நல்ல ஒரு அறிவாற்றல் இல்லை, எல்லாமே நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். வாழ்க்கையில நிறைய ஒரு பிரச்சனை, ஒரு போட்டிகள், போராட்டம், தடைகள், இது எல்லாமே பார்த்துட்டாங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுவுமே ஒரு ஸ்டெடியா இல்லை இவங்க லைஃப்ல. இனிமே பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது, லாபம் வருது, வருமானம் வருது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது, உத்தியோகத்துல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு, ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய அமைப்பு வருது, படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்குது, குடும்ப வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றம் வருது. இனிமே சனியும் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குருவும் வக்ர நிவர்த்தி. இனிமே நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்க. அதாவது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க டைமிங் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணமும், நல்லா டேலண்டான குணமும், நல்லா யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும்.
நிறைய பேர் பாருங்க, இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணமும் ஒரு தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் உங்கள்ட்ட ரொம்ப இருக்கும். இனிமே பாருங்க, படிப்பு கல்வியில நல்லா சாதிக்கக்கூடிய நேரம் வருது. வீடு, இடம், பூமி, வா வண்டி, வாகனம் சார்ந்த விஷயம், இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே வரும். கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. ஏன்னா கொஞ்சம் விரைய செலவை காட்டுது. மற்றபடி பார்த்தா திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுத்தாரு இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அப்ப எல்லாமே கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் சூப்பரா வருது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.